பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே என.
உரைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம்.
தீதும்.
என்னங்கய்யா, இன்னும் இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்கலையா? ஐயா, இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, 200 வருஷ சங்கதி. எங்க பாட்டை மூட்டை காலத்துல இருந்தே பல தலைமுறை அப்படித்தான் போயிட்டு இருக்கு. புதுசா வர்ற யாருக்காகவும் எங்களை மாத்திக்கவும் முடியாது, நாங்க மாறவும் மாட்டோம்.
ஜக்கம்மாவோட வார்த்தை தான் இந்த சமஸ்தானத்துக்கே வேத வாக்கம்மா, வேத வாக்கு.
நல்ல ஞாபகம் இருக்கட்டும், இது ஏன் சமஸ்தானம்.
கும்மிருட்டின் குடல் கிழித்து.
பணம் வரும் போகும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த மாதிரி உறவுகளை தக்க வச்சுக்கணுங்கிறத என்னைக்கும் மறந்துடாதீங்க.
கட்டுங்கடா ஆட்டம் வெளுத்து கட்டுங்கடா, இந்த உலகமே மயங்கணும் வணங்கணும். வெளுத்து கட்டுங்கடா, கிழிச்சு கேப்பைய நட்டுங்கடா, இங்க எவனுமே அதிரணும் செதறணும். பொறி தெரிக்கணும்டா, ஒரு இல்லாம கொடி பறக்கணும்டா, நம்மளை எதிர்த்தவன் அரளணும் மிரளணும். நாங்க தான் ஊருக்குள்ள நாங்க செய்யும் சேட்டைக்கு அளவே இல்ல. ஏன்னு கேட்டா தான் உழப்போம் பல்ல, எங்க திமிருக்கு முன்னால எவனும் இல்ல.
வெட்டி கதை பேசி ஊரு வம்பு செஞ்சு கெத்து கொஞ்சம் குறையாம வள வருவோம். கன்னி பொண்ண கண்டா கண்ணடிச்சு நாங்க கேலி கிண்டல் பண்ணி தான் சொல்லிவிடுவோம். எங்களுக்கு இல்ல அது எப்பவுமே இல்ல, அடமையாட்டமே நாங்க எல்லாம் நல்லா புள்ள. ஏ எங்க மன வெல்ல நான் வேற என்னத்த சொல்ல, போட்டி இங்க எங்களுக்கு யாரும் இல்ல. ஏய், உண்டு நான் இருப்போம் ஊரோட, கொஞ்சம் பெண்டு நான் இருப்போம் வேரோட. அட நட்புன்னா இருப்போம் அன்போட. நீ முறைச்சா வெறிச்சா சுரிச்சா அடிய கொடுத்த ரகல கலப்போம் கேள்ற நாங்க தான்.